ஜாயமானம் ஹி புருஷம் யம் பஷ்யேத் மதுசூதனஹ சாத்விகः சது விக்ஞேயः சவை மோக்ஷார்த்த சிந்தகः. இந்த பிரமாணத்திலிருந்து ஒரு ஜீவாத்மா சரீரத்தை ஏற்றுக்கொண்டு தன் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும்போது மதுசூதனான எம்பெருமானுடைய கடாட்சத்தை பெற வேண்டும். அப்படி பெற்றால் அவன் தன் வாழ்க்கையில் சத்துவகுணம் மிகுந்து சாத்விகனாக வாழ்ந்து மோட்சத்தை அடைய வேண்டும்ங்கிற பிரம்ம ஞானத்தோட சேர்ந்து இச்சிக்கிறான். அப்படி ஒருவேளை அவனுக்கு பகவானுடைய கட்டாட்சம் இல்லாமல் போயிற்றென்னால் மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி பிறக்கிறான், சம்சாரத்தில் உழலுகிறான்னு சொல்லுகிறது. ஜாயமானம் ஹி புருஷம், ஒரு ஜீவாத்மா பிறக்கும்போதே எம் பஷ்யேத்து மதுசூதனஹா, அந்த புருஷனை மதுசூதனன் பகவான் பஷ்யேத் கட்டாட்சிப்பானாகில், அவனுடைய திருக்கண்கள் மலர்ந்து நோக்குவானாகில், சாத்விகா அவன் சத்துவகுணத்தோடே வளருகிறான். சது விக்ஞேயா ஞானத்தாலே சிறக்கிறான். சவை மோக்ஷார்த்த சிந்தகா மோக்ஷமே பரமமான புருஷார்த்தம் என்று தெரிந்து கொள்ளுகிறான். அப்போ இதுக்கெல்லாம் அடிப்படையாக எது தேவைப்படுகிறது? பகவத் கட்டாட்சம், அவனுடைய அனுகிரகம். அந்த கட்டாட்சத்தையே ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம் இன்றைய பாசுரம், திருப்பாவையில் இருபத்தி ரெண்டாவது பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய்ச் செய்த தாமரைப்பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கணிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். சந்திரசூரியர்களைப் போலே இரண்டு திருக்கண்கள் படைத்தவனே, சூரியனான வெப்பத்தை கொடுக்கக்கூடிய கண்ணால மட்டும் கட்டாட்சி சுடாமல் சந்திரனைப் போலே குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆஹ்லாதகரமான திருக்கண் நோக்கத்தை அனுகிரகிப்பாய். சிறிது சிறிதாக கண்களை திறந்து எங்களை அனுகிரகிக்க வேணும்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். தான் எப்படி வந்தேங்கிறதை விளக்குகிறாள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார்.
சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நாங்கள்லாம் இன்னைக்கு தான் வந்திருக்கோம், நேற்று வரைக்கும் உன்னுடைய வீட்டு வாசலுக்கு வரலை. கண்ணன் ஏன்னு கேட்கிறான். எங்களுக்கெல்லாம் அபிமானம் இருந்தது, நாங்கள்லாம் ஸ்திரீகள், நானா உங்களை தேடி வந்துடக்கூடாது அப்படிங்கிற துரபிமானத்தோடு இருந்தோம். இப்போ அந்த அபிமானம் தொலைஞ்சு போச்சு. எப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்கிறா. நாங்கள் இத்தனை நாள் இவ்வளவு அபிமானத்தோடு இருந்தோம், ஆகையால் வராமல் இருந்தோம். இப்போ அபிமானம் தொலைந்தது. எதே போலவெனில் பல பல அரசர்களெல்லாம் தாங்கள் ராஜாக்கள்ங்கிற அபிமானத்தோடு உங்ககிட்ட வராது இருந்திருக்காளோ இல்லையோ, அவர்கள் எப்படி அபிமானம் தொலைந்து சக்கரவர்த்தியான உன்னிடத்தில் வந்து நிற்பார்களோ அதை போலத்தான் நாங்களும் அபிமானம் தொலைந்து உன்னிடத்தில் வந்திருக்கிறோம். ராஜாக்கு இருக்கிற அபிமானத்தை நமக்கு இருக்கிற சுவாதந்திரிய அபிமானத்துக்கு ஒப்பு சொல்லிட்டாள் ஆண்டாள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய். ராஜாக்கள்னா சாமானிய ராஜா இல்லை, பெரிய பெரிய ராஜாக்கள். அம் அழகிய, கண் இடம், மா பெரிய, அங்கண் மா ஞாலத்தரசர். ஞாலம்ங்கிறது உலகத்தை குறிக்கும் சொல். அங்கண் மா ஞாலம் அழகியதாய் பெருப்பெருத்ததாக இடங்களோடே கூடின உலகம். அங்கண்மா ஞாலத்து அரசர். இது இத்தனை லோகத்தையும் ஏக சக்கரவர்த்தியா ஒருத்தன் ஆண்டுன்னு இருக்கானாம். அவனுக்கு அப்போ எவ்வளவு அபிமானம் இருக்கும். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கவாய். அந்த அபிமானம் அவனுக்கு தொலைஞ்சு போச்சு. வந்து இனிமே தான் இருக்கிற இடத்துக்கு பெருமாள் எழுந்துருளணும்னு நினைச்சிருந்தானோ இல்லையோ, அந்த எண்ணம் மாறி நீ இருக்கும் இடத்துக்கு அவர்கள் வந்தார்கள். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து வந்துன்னு அவர்கள் உன் வீட்டு வாசப்படிக்கு வந்து. நாம் சாதாரணமாக பெருமாள் இருக்கிற இடத்துக்கு நாம் போய் சேவிக்கலாமா? அவர் நம்ம இடத்துக்கு வருவாரானா? இப்போ பார்த்தசாரதி பெருமாள் ஆண்டுக்கு ஒரு தடவை எழுந்துள்ளார். ஆதரத்தோடு எல்லாரும் பிரார்த்திக்கிறார்கள், வீட்டுக்கு வந்துவிடுறார். நாம் எப்போ திருவல்லிக்கேணி போய் சேவிக்கணும்னு நினச்சிக்க செய்வோம், நீ வந்துவிடேன் அப்படின்னா அவர் வருவாரா? நாம தானே போய் சேவிக்க வேண்டும். அதனால தான் வந்து பெருமான் இருக்கும் இடத்துக்கு அவர்கள் வந்து எப்படி சக்கரவர்த்தியினிடத்திலே மரியாதை ஏற்பட்டு தாங்கள் அபிமானிக்கிறதெல்லாம் தொலைஞ்சு வருகிறார்களோ அதே போல ராஜாக்களும் உன்னிடத்தில் வந்தார்கள். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல். இந்த போல்ங்கிற வார்த்தை தான் உதாரணம். அது வரைக்கும் எதை சொல்லிருக்காளோ அது எடுத்துக்காட்டுன்னு அர்த்தம். இனிமே போல் வந்து தலை பெய்தோம், அதை போல பெண்களான நாங்களும் வந்திருக்கிறோம் என்று மேலே விளக்கப் போகிறாள். அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, அவர்கள்லாம் உன் வீட்டு வாசப்படிக்கு வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே உன்னுடைய ஆசனத்துக்கு கீழே காத்து கொண்டு நிற்கிறார்கள். உன்னுடைய தரிசனம் எப்போ கிடைக்கும், உன்னுடைய பேட்டி எப்போது கிடைக்கும் என் இவர்கள்லாம் வரிசையில் நிற்கிறாளோ இல்லையோ.
நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல், சங்கம்னா கூட்டம், வரிசையா கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டு எப்போது பகவத் தரிசனம் கிட்டும்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கனவிருள் அகன்னது காலையம் பொழுதாய், மதுவிரிந்தொழிதின மாமரரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்த்திசை நிறைந்தனர்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் சாதித்தார் இல்லையோ. கிழக்கிலே சூரியன் உதிக்கிறான். பெருமானுக்கு விஸ்வரூபம் ஆகணும், திருக்காப்பு நீக்க வேண்டும், அதுக்கு பிற்பாடு விஸ்வரூப தரிசனம் கிடைக்கும். அதுக்காக எல்லாரும் அந்த பக்கத்தில் வந்து நிற்கிறார்கள். அவர் தெற்கு நோக்கி சயனிச்சுருக்கார் இல்லையோ திருவரங்கத்தெம்பெருமான். அதனால் தெற்கு திசையில் எல்லாரும் வந்து குழுமி நின்று எப்போது பெரிய பெருமாளுடைய விஸ்வரூப தரிசனம் கிடைக்கும் என்று முப்பத்து முக்கோடி தேவர்களும் காத்து நிற்பத்தை தொண்டரடிப்பொடியாழ்வார் முதல் பாசுரத்தாலே தெரிவித்தார். அப்படித்தான் வந்து கூட்டமாக நிற்கிறாளாம். சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். அவர்கள் எப்படி பக்குன அபிமானர்களாய் அபிமானம் தொலைந்து வந்திருக்கார்களோ நாங்கள் அப்படித்தான் வந்தோம். வந்து தலைப்பெய்தோம், தேவரீர் வீட்டு வாசலில் வந்திருக்கிறோம். மேற்கொண்டு என்ன வேணும்னு பெருமான் நினைத்தான். அதுக்கு தான் அடுத்த வரியில பதில் சொல்றா. ஆக சங்கமிருப்பார் போல் வந்து தைல பெய்தோம், கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. தாமரைப்பூ அழகிய தாமரை புஷ்பம், அது கிங்கிணி வாய் அழகான பல இதழ்களோடே கூடியிருக்கிற தாமரை புஷ்பம். தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. தாமரை புஷ்பம் எப்படி மெதுமெதுவே அலருமோ அதே போல உன்னுடைய திருக்கண்களும் தாமரையாயிற்றே. தாமரை சூரியனை கண்டா அலரும், பெருமானுடைய திருக்கண்கள் பக்தர்கள்ங்கிற சூரியனை கண்டால் அலரும். பக்தர்கள் தான் சூரியன். அதை பார்த்த உடனே பெருமானுடைய திருக்கண் மலருகிற சொல்லியும் அதை ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. சட்டுன்னு உன்னுடைய திருக்கண் முழுக்க திறந்துடாதே, அத்தனை கட்டாட்சத்தை தாங்குற சக்தி எங்கள்கிட்ட இல்லை, அதுக்குன்னு மூடிண்டே இருந்துடாதே, அப்போ நாங்கள் அழிஞ்சே போடுவோம். அதனால் கண்ணை மூடிக்கொண்டும் இருக்காமல் கண்ணை முழுவதுமாக திறந்து விடாமல் மெதுமெதுவே திறக்க வேண்டும். தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. நாங்கள் எவ்வளவுக்கெவ்வளோ பொறுக்க முடியுமோ பொறுக்கிற அளவுக்கு கொடு, பொறுக்க முடியாத அளவுக்கு தடால்னு கீழே கொட்டுட்டியானா அதையும் எங்களால் தாங்கிக்க முடியாது. ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக அஜீர்ண வியாதி இருந்தது. இன்றைக்கி ஏதோ அனுகிரகத்தாலே பகவானிடத்தில் பிரார்த்தித்து வைத்தியர் மருந்து கொடுத்தார். மருந்து கொடுத்ததை சாப்பிட்டோன்னே தீர்ந்து போச்சு. மூணு மாசமாக அவனுக்கு அஜீர்ணம் ஒன்றும் சோரே உள்ளே இறங்கலை. இப்போ சரியா படுத்துன்னு உடனே சட்டுன்னு இவ்வளவு நல்லா காரமாக புளியோதரையை கொண்டு கொடுத்து இதை சாப்பிடுன்னு சொன்னால் போன வியாதி திரும்பி வரும்.
ஆக எதெல்லாம் போச்சோ, எது போனாலும் அது திரும்பி வந்துரும்னா வந்ததெல்லாம் போகும், போனதெல்லாம் வரும். ஜாதஸ்யகி துருவோ மிருத்யு துருவஞ்சன்ம மிருதஸ்யச்ச. எதெல்லாம் தொலைகிறதோ அதெல்லாம் திரும்பி வந்துடும். எதெல்லாம் திரும்பி வந்ததோ போயிடும்னா வியாதி அப்படித்தான் போயிட்டு போயிட்டு வந்துடும். அதனால் இது புளியோதரை உடனடியாக கொடுத்துட முடியுமா? மூணு மாசமாக ஒருத்தருக்கு அஜீர்ணம்னா அப்புறம் ஒரு பழரசம் கொடுத்து அதை சரிப்படுத்தி பிரசாதத்தை ரெண்டு தர பாக்கம் பண்ணி தளிகையை ரெண்டு தரம் பண்ணி அதை மெதுவாக கரைச்சாப்பில் கொடுத்து அப்புறம் பருப்பு நெய்யெல்லாம் தொப்புளை சுற்றி வயத்தில் தடவி இப்படி மெது மெதுவாக தான் இவர் கொடுக்க முடியுமே தவிர சட்டுன்னு மறுநாள் கார்த்தால புளியோதரை கொடுத்தா என்ன ஆவர்? பாண்டாள் அதே தான் பிரார்த்திக்கிறாள். நேற்று வரைக்கும் எங்கேயோ நாஸ்திகர்களாக சுற்றி திரிந்தோம், அதான் அஜீர்ண வியாதி. இன்னைக்கு ஏதோ உன் அனுகிரகத்தால் உன் கண் முன்னே நிற்கிறோம். சட்டுன்னு நீ கண்ணெல்லாம் திறந்து விழிச்சிட்டியானா அது ஒரே திரியா எங்கள் தலையில் போட்டா போலே அது தாங்காது. ஆக செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, மெது மெதுவே கொடுக்க வேணும். நாம் ஐஸ்வர்யார்த்திகளாக உலகம் முழுக்க தவிச்சுன்னு இருக்கோம். எதுக்கோ ஓடின்னு இருப்போம், ஆடின்னு இருப்போம். போனா போகிறதுன்னு ஒரே ஒரு நாள் பெருமாளை சேவிக்கிறதுக்காக வரோம்னு வச்சுப்போம். அன்னைக்கே சட்டுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வா மோட்சம் கொடுக்குறேன்னாருனா படுமா? எங்கேயோ சுத்திருந்தவன் மாறி வந்திருக்கான்னா நூறு நாள் வரியான்னு மட்டும்தான் அவங்ககிட்ட கேட்கணும். அதை தவிர எது கேட்டாலும் அவன் மனசு ஏற்றுக்காது. ஆனால் பெருமான் அப்படித்தான் செய்கிறான். தூதுசை கண்கள்னு ஆழ்வார் சாதித்தார். நாம் சந்நிதி வாசல்ல நின்றுண்டு கைகூப்பிட்டு போடுவா பல பேர். உள்ளே வர்றதுக்கு அவளுக்கு நாழி இருக்காது. தங்க வேலையில் ரொம்ப நிறத்தர்களும் இல்லையோ, வேகமாக போயிட்டு இருந்துச்சு அப்படி செருப்பு கட்டுவா, அங்கிருந்தே கையை கூப்பிடுவா, போய்டுறது. உள்ளே போய் பெருமாளை சேவிச்சு தீர்த்தம் வாங்கிண்டு துளசி பிரசாதத்தை வாங்கிண்டு ஒரு சட்டாரி வாங்குறோங்கிற அளவுக்கு பொழுதில்லை. யாரை கேட்டாலும் பொழுதில்லைன்னுடுவா. பொழுதில்லை இல்லை, ஸ்ரத்தை இல்லை, மனசில்லை. ஸ்ரத்தை இருந்துடுத்துன்னா பொழுது தன்னடையே வரும். எத்தனை விஷயத்துக்கு பொழுது இல்லை, எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் இதற்கு மட்டும் பொழுது இருக்க மாட்டேங்கிறது. ஆனால் பெருமாள் இதெல்லாம் குற்றமாக நினச்சிக்கிறதே இல்லை. சரி, இவனை திருத்தித்தான் ஆகணும். எத்தனைக்கெத்தனை மோசமானவனாக இருக்கானோ அத்தனைக்கத்தனை திருத்தினாத்தானே அவருக்கு பேர். ஒரு வாத்தியாருக்கு எப்போ தெரியுமா நல்ல பேர் கிடைக்கும்? ரொம்ப சுமாரான மாணவனையோ மாணவியோ எடுத்துட்டு நல்ல மதிப்பெண் வாங்க வைக்கிறவனை ஆக்கணும். ஏற்கனவே தொண்ணூறு வாங்குறவாளை தொண்ணூத்தஞ்சு வாங்க வைக்கிறது பெருசு இல்லை. அதனால் பெருமாளுக்கே இருக்கிறதுலையே மட்டமானவன் வேணும். அவனை நான் கட்டாட்சிக்கிறேன், அவன் எப்படி மாறுறான்னு பார் என்பதுதான் அவன் நமக்கு சொல்லுகிற பெருத்த சவால்னு வச்சுக்கணும். அதனால் பகவானுக்கு இருக்கிற போட்டியே ஆந்தனையும் மோசமானவனை கொண்டு வர வேண்டும். உடனே ஒருத்தர் எழுந்திருந்து சொன்னார், அப்படின்னா சுவாமி அவர் ஆசைப்பட்டபடி நடத்தினதுல முதல் அடியேந்தான். என்ன ரொம்ப மோசமானவன் வேணும்னு சொன்னீரோ இல்லையோ, ஆனாலும் அடியேன் தான். அகமஸ்ம அபராதானாம் ஆலயா, அபராதங்களுக்கெல்லாம் நாம் ஆலயம். அதை தேடித்தான் பெருமானும் ரட்சித்து விடுகிறான். ஆக இவ்விடத்துல பார்த்தோம்னால் அப்படி ஒருத்தனை மாற்றணும்னுட்டா சட்டுன்னு அவர் கட்டாட்சிச்சுட்டான்னா தாங்க முடியாது இல்லையோ. பெருமானுடைய முழு பார்வைப்பட்டால் மோட்ச பிராப்தி நிச்சயம். ஆனால் அதை அப்படியே கொடுத்துடாமல் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, மெது மெதுவாக விழி. ஆனால் ஆண்டாள் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறது அடுத்த நிமிஷமே மொத்தத்தையும் கொடுத்துறாதேங்கிறது அது அபிப்பிராயம் அல்ல.
ஆண்டாளோ பரம பக்தை, பாகவதோத்தமி. அவளை பொறுத்த வரைக்கும் சட்டுன்னு கிருஷ்ணானுகிரகம் உடனே கிடைச்சுடுத்துனால் அந்த ஆனந்தத்தில் பிராணனே போடும். அதனால தான் ஆண்டாள் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். ஸ்ரீரங்கத்தில் ஒரு பழக்கம் உண்டு. பெருமாள் நாலு வீதியிலையும் புறப்பாடு கண்டருள்றாரோ இல்லையோ, அப்பா ஒரு வழக்கம் வச்சுருக்கா, வேட்டு போடுறதுன்னுட்டு பட்டாசு போடுவா, பான வேடிக்கை விடுறாளே வேட்டு போடுவா. இப்போ நாம் கீழே சித்திர வீதியில் இருக்கோன்னு வச்சுங்கோ, பெருமாள் வடக்கு சித்திர வீதியில் எழுதிட்டு இருப்பார். அப்போ வடக்கு சித்திர வீதி முனையில போட்டுடுவா. கீழே சித்திர வீதி வடக்கு சித்திர வீதி சேர்ற இடத்துல போட்டால் அப்போ இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வீட்டு வாசலுக்கு பெருமாள் வந்துடுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது வடக்கு சித்திர வீதியிலே போட்டுடுறாளோ இல்லையோ, என் கீழே சித்திர வீதிக்கு வந்த அப்புறம் போடலாமே, அப்போ தானே நாம் இங்கே தானே இருக்கோம்னா அப்போ ரெண்டே நிமிஷத்தில் வந்துடுவார். அதுக்குள்ளே நம்ம தயார்படுத்திக்கிறதுக்கு முடியாது. அதனால் கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். சரி, அப்படின்னா கோவில் வாசலில் புறப்பாடு கண்டுருளிச்சே போட்டு விடுறது தானே, நிறையா தயார் பண்ணிக்கலாமேன்னா, ஓ இன்னும் அப்போ ரெண்டு மணி நாள் ஆகுமான்னு இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போடும். அதனால் ரொம்ப தள்ளியும் வச்சிடக்கூடாது, ரொம்ப கிட்டக்கும் வந்துடக்கூடாது. சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, மொத்தமாகவும் திறந்துராதே, திறக்காமலும் இருந்துராதே. செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல். திங்கள் சந்திரன், ஆதித்யன் சூரியன், சக்ஷுஷி சந்திரசூரியௌ சந்திரசூரியௌ ச நேத்ரேன்னு உபனிஷத்து ஓதுகிறது. பிராமணோஸ்ய முகமாசீத் பாகூ ராஜன்யः கிருதா ஊரூ ததஸ்ய யத்வைஸ்யா பத்பியாகம் சூத்ரோ அஜாயத சந்திரமா மனசோ ஜாதா சக்ஷோ சூர்யோ அஜாயத முகாதிந்திரச்சாக்னிச்சான்னு உபனிஷத்து சொல்ற சொல்லி. ஆக சக்ஷுஸாக சூரிய சந்திரர்கள் உதித்தார்கள். அப்ப பெருமானுடைய இரண்டு திருக்கண்கள் கீழே பார்த்தோம். கதிர்மதியம் போல் முகத்தான், இந்த சூரிய சந்திரர்கள்னு சேர்த்து சொல்றதுலே ஆண்டாளுக்கு ஒரு ஆனந்தம் போல் இருக்கு. அதனால தான் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு, அழகிய திருக்கண்கள் இரண்டையும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்கள் பேரிலே பார்வையை விடு, அனுகிரகிப்பாய், அருட்பார்வை பார்ப்பாய். நோக்குதியேல் அப்படி நீ எங்கள் பேரிலே நோக்கினாய் என்றால் எங்கள் மேல் சாபம் இழிந்து, இத்தனை நாளாக நாங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சாபங்கள், வினைகள், வினை பயன்கள், கர்மங்கள், பாபங்கள் என்ன அர்த்தம் கொள்ளலாம். எங்கள் மேல் சாபம் இழிந்து, அப்போ நம் பாபங்கள் தொலைந்தாதான் சத்தகுணம் வளரும். சத்தகுண நிஷ்டையோடு இருந்தால்தான் மோட்சத்தில் ஆசை பிறக்கும். அப்பதான் கர்மயோகத்தையோ பக்தி யோகத்தையோ சரணாகதியோ பண்ண வரான். அப்போ இத்தனைக்கும் இடைஞ்சல் எது? நம்முடைய அனாதிகால பாபங்கள். அந்த பாபங்களை தொலைக்கிறதுக்கு ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. அப்போ பகவத் கடாட்சம் பெற்றோம் என்னால் அனாதிகால பாபங்கள் தொலைந்து போகின்றன. இப்போ குருவாயூரில் பெருமாளை சேவிக்க போகிறோம். வாதபுரீசன், குரு வாதபுரீசன் பெருமானுக்கு திருநாம். அங்கே போய் கார்த்தால நிர்மால்ய சேவை அப்படின்னு நிற்கிறாளோ இல்லையோ.
விடியற்காத்தால மூணு மணி முதல் சேவைக்கு போய் நிற்கணும்னா இப்போ தான் பெருமாளுடைய திருக்காப்பு நீக்கி கண்ணை திறக்க போகிறார். அந்த முதல் சேவையை பெற்றுடணுங்கிற மொழியும் அதைத்தான் ஆண்டாளும் பிரார்த்திக்கிறாள். இப்போ செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய்.